Welcome to our Thagaval Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம தர்பூசணியில் ஒரு ஜூஸ் அடிக்க போகிறோம். அது பாருங்கள், அதுக்கு என்னென்னா தர்பூசணி வேணும், அதுக்கப்புறமா லெமன். இந்த லெமனையும் தர்பூசணியும் வச்சு எப்படி நம்ம ஜூஸ் அடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தர்பூசணியை அதனுடைய விதைகள் எல்லாம் கத்தியை வச்சு நீக்கிட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்துடணும். இப்படி எடுத்து அழகாக வந்துடும். இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ தர்பூசணியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அதோட ஒரு ஆஃப் டேபிள் ஆஃப் லெமனை வந்து நம்ம புழியிறோம். இப்போ இதோட கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். சும்மா கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட கொஞ்சமாக ஐஸ் க்யூபும் சேர்த்து இப்போ நம்ம இதை அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ இது நம்ம அடித்தாச்சு. இப்போ இது நம்ம ஒரு வடிகட்டியில் விட்டு ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம அடித்த தர்பூசணி ஜூஸ் எவ்வளோ நல்லா பியூராக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக அந்த தர்பூசணியை குட்டி குட்டி இதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கணும். வேணும் அப்படின்னா இதில் ஐஸ் க்யூப் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஐஸ் க்யூப் இல்லாமல் கொடுக்கணும் அப்படின்னா இப்படியே கொடுக்கலாம். சுவையான தர்பூசணி ஜூஸ் தயாராகிடுச்சு. இங்கே பாருங்கள், கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி நீங்களாகவே தர்பூசணி பழத்தை வாங்கி அடிச்சிங்க அப்படின்னா மிகவும் ரொம்ப சத்துள்ள இது வந்து இப்போ இந்த கோடை காலத்தில் நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய நீரெல்லாம் குறையும். இதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடம்புக்கு வந்து நல்ல நீர் சத்து கிடைக்கும். இது மாதிரி ஆரோக்கியமான சமையலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த சமையல் குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.